Hello viewers, welcome to Mr Motor channel. இந்த வீடியோவில் நாம் பவர் பெட்ரோல்னால் என்ன, எந்தெந்த வெஹிக்கல்ஸ்லாம் பவர் பெட்ரோல் போடலாம், நார்மல் பெட்ரோலுக்கும் பவர் பெட்ரோலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே எல்லா பெட்ரோல் பங்க்லேயுமே நம்ம பெட்ரோல் போடுறப்ப இதை கண்டிப்பாக கேட்டிருப்போம். பவர் பெட்ரோல், ஸ்பீடு பெட்ரோல் இல்லைனா ப்ரீமியம் பெட்ரோல் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த பவர் பெட்ரோல்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பவர் பெட்ரோலுங்கிறது பொதுவாகவே பெட்ரோலில் ஆக்டேன் அப்படிங்கிற கெமிக்கல் இருக்கும். இதுதான் காற்றும் பெட்ரோலும் இன்ஜினுக்குள்ளே எரியறதுக்கு யூஸ் ஆகுது. நாம் யூஸ் பண்ணுற நார்மல் பெட்ரோலில் ஆக்டேன் 87லேருந்து 91 வரைக்கும் இருக்கும். ஆனால் இதுவே பவர் பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் 91லேருந்து மேக்ஸிமம் 95 வரைக்கும் கூட இருக்கலாம். இது கம்பெனியை பொறுத்து மாறுபடும். இதை தான் நம்ம பவர் பெட்ரோல் அப்படின்னு சொல்கிறோம். வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. பவர் பெட்ரோலுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பவர் பெட்ரோலில் ஆக்டேன் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்மூத்தாக உங்களுக்கு கம்பஷன் நடக்கும். அதனால் உங்கள் இன்ஜின் சிரமப்படாமல் எரிபொருளை எரிக்கும். இன்னொரு அட்வான்டேஜ் பவர் பெட்ரோலுக்கு இருக்குது. இது இன்ஜின் நாக்கிங்கை தடுக்கும். சில நேரங்களில் நம்மளோட இன்ஜின் அடைக்கிறது மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி டயத்தில் நம்ம பவர் பெட்ரோலை யூஸ் பண்ணலாம். பவர் பெட்ரோல் இன்ஜினை க்ளீன் பண்ணும். நம்ம நினைக்கிற மாதிரி டீப் க்ளீன்லாம் பண்ணாது. பட் இன்ஜினில் எதுவும் கார்பன் டெபாசிட் இருந்தால் அதை க்ளீன் பண்ணும். ஃபியூல் இன்ஜெக்டரை க்ளீன் பண்ணும். ஓகே, இப்போ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். பவர் பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் நார்மல் பெட்ரோலை விட கிட்டத்தட்ட 6லேருந்து 10 ரூபாய் வரைக்கும் அதிகமாக இருக்கும். இது கம்பெனிக்கு பொறுத்த மாதிரி மாறும். பவர் பெட்ரோல்னால மைலேஜும் பர்ஃபார்மன்ஸும் கூட கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். மைலேஜை பொறுத்த வரைக்கும் நோட்டபுளாக நமக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஓகே, ஃபைனலாக இந்த பவர் பெட்ரோலை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே உங்கள் வெஹிக்கிளோட மேனுஃபேக்சரர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தா, அதாவது யூசர் மேனுவலெல்லாம் குறிப்பிட்டிருந்தால் மட்டும் நீங்கள் பவர் பெட்ரோலை யூஸ் பண்ணலாம். மற்றபடி நமக்கு நார்மல் பெட்ரோலே போதுமானது. ஒருவேளை உங்கள் வெஹிக்கல்ஸில் இன்ஜின் நாக் ஆகிற மாதிரி அடைக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் அப்போ மட்டும் பவர் பெட்ரோலை யூஸ் பண்ணலாம். க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ சின்னதாக ஒரு வெஹிக்கலோட லிஸ்ட் பார்க்கலாம். கார்ஸை பொறுத்த வரைக்கும் BMW M series, Audi RS series, Porsche 911, Jaguar F type இந்த மாதிரி வெஹிக்கல்ஸில் தான் நம்ம அதிகபட்சமாக பவர் பெட்ரோலை யூஸ் பண்ணுறோம். இதுவே மோட்டர் பைக்ஸை பொறுத்த வரைக்கும் Kawasaki Ninja, Yamaha R3, R6, KTM RC 390, Duke 390 இந்த மாதிரி பைக்ஸில் நம்ம பவர் பெட்ரோலை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இங்கெல்லாம் ஹை பர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் இருக்கும். அப்போ அதிக அளவில் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இதை கூல் பண்ணுறதுக்கு நமக்கு பவர் பெட்ரோல் யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வெஹிக்கல் வச்சுருக்கீங்க, அதில் பவர் பெட்ரோல் போட்டிருக்கீங்களா? இப்படி பவர் பெட்ரோல் போடுறதுனால உங்களுக்கு எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதா அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது Mr Motor.